Hello guys, welcome to our channel from Kuttiesillam. This is my very first vlog. இப்போ பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வருஷ சாமானை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை ஃபஸ்ட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சிட்ருக்கேன். கரண்ட்டாக சென்னையில் வெயில் இல்லை, இன்னும் 2 டேஸ் கழிச்சு கண்டிப்பாக வந்துடும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, வெயிலில் நல்லா ஒரு 2-3 டைம் எடுத்து வெயிலில் காய போட்டு எடுத்து மறுபடியும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்னா எனக்கு பூச்சி புழு எதுவும் அண்டாது. அதில் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைச்சோளம், கருப்பு பீன்ஸு, அவல், கருப்பு உளுந்து, கருப்பட்டி, சீரகம், மிளகு. மிளகுலாம் இந்த தடவை வந்து அரை கிலோ வந்து 375 ரூபா ரேட் வந்திருக்கு. கொள்ளு வந்து கிலோ 70 ரூபா வந்திருக்கு. கொள்ளுலாம் 40 ரூபாய்க்கு நான் வாங்கினதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ 70 ரூபா வந்துருச்சு. ஸோ வருஷம் வருஷம் கண்டிப்பாக நம்மளோட க்ராசரிஸ் ஐட்டம் ரேட் ஏறிட்டே தான் போகும். பட் இப்படி மெயின்டைன் பண்ணுறப்ப எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். என்ன கொஞ்சம் வேலை எடுக்கும். மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக எடுத்து வெயிலில் போட்டு காய வச்சு எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பரவாயில்ல, அது கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ தக்காளி சாம்பார் அண்ட் இட்லி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தக்காளி சாம்பாருக்கு வந்து எண்ணெயில் கடுகு, சோம்பு, லவங்கம், கடுகு, அப்புறம் வெங்காயம், தக்காளி போட்டு வணக்கி விட்டுறணும். வணக்கி விட்டுட்டு இதுக்கு ஒரு அரவை ரெடி பண்ணுறதுக்கு துருவன தேங்காய் எடுத்து வச்ச பட்டை சோம்பு லவங்கத்தில் கொஞ்சம் வந்து அரவையிலையும் போட்டுருவேன். போட்டு கசகசா தக்காளியும் இதிலேயே போட்டு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலையும் போட்டு ஆட் பண்ணி அரைச்சிக்குவோம். அரைச்ச விழுதை வந்து ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி வணங்கினது இல்லையா, அதுலேயே வந்து மஞ்சள் பொடியும் மிளகா பொடியும் மல்லிப்பொடி போட்டு தண்ணி போட்டு கொதிக்க வச்சதுக்கப்புறம் அது ஒரு நல்ல ஒரு பாயிலிங் கன்சிஸ்டன்சி வரும். வந்ததுக்கப்புறம் இந்த அரைச்ச அரவையும் எடுத்து போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இட்லிக்கு வந்து தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடும். காலைல பிரேக்ஃபாஸ்ட்க்கு நல்லாயிருக்கும். ஸோ இதை அரைச்சிட்ருக்கப்பயே நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, மிக்ஸி யூஸ் பண்ணதில் கொஞ்சம் தெரிச்சிடுச்சு. ஸோ குழம்பு கொதி வந்து தான் ஆகணும். ஸோ அந்த டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கையோடு நான் க்ளீன் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இப்படி க்ளீன் பண்ணுறப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம் நம்ம வீட்டை. இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுட்டேன் நேற்றே. ஸோ அதனால தான் இன்றைக்கி மார்னிங் ஃப்ரெஷ் பேட்சில் இட்லி சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இட்லியெல்லாம் ஓரளவுக்கு எனக்கு நல்லா சாஃப்டாக வரும். ஆனால் அந்த ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி நல்லா ஒரு சிலர் வந்து வீட்லேயே நல்லா அழகாக செய்வாங்க. ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி நல்லா ப்ளைனாக ஒரு ஷேப்போடு செய்வாங்க. எனக்கு அந்த ஷேப் மட்டும் தான் வராது, சாஃப்ட்னஸ்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நல்லா சுட சுட இட்லி தக்காளி சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுக்கிற டைம்லேயே வந்து சின்ன பையன் பெரிய பையன் எல்லாம் குளிக்க வச்சு ஃப்ரீ ஆயாச்சு. அந்த தான் பெரிய வேலை நமக்கு. அவங்க 2 பேரையும் ரெடி பண்ணி விட்டாச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து கடலப்பணியாரம் செய்யலாமேன்னு சொல்லிட்டு கடலப்பருப்பு வந்து வேக வச்சிட்ருக்கேன். இன்னொரு சைடு வந்து கொள்ளு பருப்பு தான் வைக்க போகிறேன். கொள்ளு பருப்பு பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சொல்லணுன்னா வாரத்துக்கு 2 டைம்ஸ் தாராளமாக எடுத்துக்கலாம். கொள்ளு பருப்பு வெந்த தண்ணியவே நான் எடுத்து வச்சு ரசமும் வச்சுக்குவேன். அதுக்கு புளி தண்ணியும் ஊற வச்சுட்டேன். ஸோ கொள்ளுப்பருப்பு பார்த்திங்கன்னா இப்போது 2 பேர் ஃபேமிலி, இப்போ 3 பேர் இருக்கோம் எங்கள் வீட்டில். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 100 கிராம், 100 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக நான் வந்து எடுத்துப்பேன். ஸோ இது 1 கிலோ வாங்கினோம் அப்படின்னா சாலிடாக நல்லாவே நிறையா நாளைக்கு நமக்கு யூஸ் ஆகும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ரேட் வைஸும் பார்த்திங்கன்னா 1 கிலோ கொள்ளே வந்து உங்களுக்கு 70 ரூபா தான் ரேட் வருது. ஒரு 100 கிராம் தான் நம்ம போடுறோம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு சாலிடாக ரொம்ப நாளைக்கு நமக்கு நல்லபடியாக வரும். ஸோ இது டேஸ்ட்டு வைஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது என்னென்ன பண்ணுவோன்னு பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், மல்லி, கடுகு, வெங்காயம், பூண்டு, அடுத்தது கருவேப்பிலை, மிளகா இதெல்லாம் போட்டு வணக்கி, வேக வச்ச கொள்ளையும் போட்டு வணக்கி ஆட்டி எடுத்து வச்சுக்குவோம். இது சாப்பாடோட, சுடு சாப்பாடோட எண்ணெய் விட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்கும். சாயந்தரம் கடல பணியாரம் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ கடலப்பருப்பு, வெந்த கடலப்பருப்பை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு 2-3 ஏலக்காவும் போட்டு மிக்சியில் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுக்கணும். ஓட்டி வச்சதுக்கப்புறம் பணியாரம் சுட போகிறப்ப நம்ம மைதா மாவு கோட்டிங்கில் தான் வந்து பணியாரக்கல்லில் போட்டு எடுப்பேன். ஒரு சிலர் வந்து இதை டீப் ஃப்ரையும் பண்ணுவாங்க ஆயிலில். நான் வந்து பணியாரக்கல்லில் தான் போட்டு எடுக்கிறேன். ஸோ மைதா மாவு கோட்டிங்கில் வந்து நம்ம இந்த வேக வச்ச கடலப்பருப்பு ஸ்வீட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து உருண்டை பண்ணி பணியாரக்கல்லில் போட்டு எடுத்தோம்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக வந்து ஈவினிங் டைமில் வந்து ஒரு ஸ்வீட்டான ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சுட்ட கடல பணியாரம் இப்படி தான் இருக்குது. Thank you, bye bye.